நண்பர்களே, welcome back to Ananda Priya Home vlogs. இன்றைக்கி எறா, அதுக்கப்புறம் வந்து சுதும்பு மீன், எங்கள் ஊர் சைடில் இதை காரப்பொடின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா சிக்கன், அண்ட் then வந்து கொஞ்சமாக வந்து ஷீலா மீன் வந்து ஃப்ரைக்காக வாங்கியிருக்கோம். பட் இது எல்லாமே இன்றைக்கே பண்ண போகிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு இன்னொரு டூ த்ரீ டேஸ்க்கு வந்து அப்படியே ஓட்டலாம் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி வந்து சுதும்பு மீன் வந்துட்டு பூண்டு, மிளகு, ஜீரகம்லாம் வந்து அரைச்சி ஊற்றி கொஞ்சமாக வந்து இந்த மருந்து குழம்பு மாதிரி பத்திய குழம்புன்னு சொல்லுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ புளியில் அதை கரைச்சி ஊற்றிட்டு நல்லா அரைச்சி மைய. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், அண்ட் then ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாலாம் போட்டுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம வந்து கொஞ்சம் டயட்டில் இருக்கிறதுனால கொஞ்சமாக சொரக்காய் கூட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு பச்சை பயிறு, அண்ட் then வந்து பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பொடியை கட் பண்ணினேன் சொரக்காய், கொஞ்சம் வந்து பூசணிக்காய் ரெண்டுமே கலந்து தான் இன்றைக்கி கூட்டு பண்ண போகிறேன். மஞ்சள் பொடி, மிளகாய் தூள் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான சொரக்காய் கூட்டு ரெடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் குழம்புக்கு வெங்காயம், தக்காளி நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இப்போ கரைச்சி வச்சிருக்கிற அந்த புளி கரைசல் ப்ளஸ் வந்து மிளகு சீரகம் எல்லாமே வந்து அதிலே வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அதையும் எடுத்து இதில் நல்லா வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் கரைச்சி ஊற்றணும். இது வந்து நல்லா திக்னஸ் இந்த மாதிரி பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும்போது நம்ம வந்துட்டு அந்த மீன் துண்டுகளை அதில் போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான சுதும்பு மீன் குழம்பு ரெடி. நல்லா பார்க்கவே சூப்பராக இருக்குது, சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு கூட்டுக்கு வந்து தாளிப்பு கொடுத்தாச்சு. கூட்டில் உள்ள தண்ணியை வந்து கொஞ்சமாக வந்து இருத்து எடுத்துட்டேன். ஏன்னா வந்து அது சூப்பு மாதிரி குடித்தா சூப்பராக இருக்கும் சுட சுட. அதனால் சூப்புக்கு கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. ஸோ கூட்டும் வந்து நல்லா சூப்பராக தலை தலைன்னு ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்மளோட மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சுங்க. சிம்பிளான இன்றைக்கி Sunday தாங்க, நமக்கு ரொம்ப எதுவும் பெருசாக எடுத்துக்கல. இது எதுவுமே பாப்பா சாப்பிட மாட்டா அப்படின்றதுனால சும்மா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ப்ரான்ஸ் மட்டும் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இன்னொரு நாள் பிரியாணி பண்ணிக்கலாம் ப்ரான்ஸ் வச்சு அப்படின்ட்டு. அண்ட் then வந்துட்டு ஷீலா ஃபிஷ் ஃப்ரையும் வந்துட்டு சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃபிஷ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்ததுங்க. மார்க்கெட் போய் தான் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தோம். ஸோ இன்னைய Sunday சமையல் என்னன்றதை பார்த்துட்டுலாம் வாங்க. செஞ்சது எல்லாமே வந்து டிஸ்பிளேல வச்சுருக்கேன். ஸோ இதில் அல்டிமேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா prawn fry வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. பாப்பா நல்லா விரும்பி சாப்பிட்ருந்தா. ஸோ வந்து பார்த்திங்கன்னா prawn fry and then வந்துட்டு fish fry ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு முட்டை வந்து மீன் குழம்புக்கு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்ட்டு ரெண்டு முட்டை, அண்ட் then வந்து சுதும்பு மீன் குழம்பு வந்துட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ சாதம் அண்ட் then வந்து தயிர். ஸோ இதுதாங்க. அப்புறம் கூட்டு சூப்பு வந்து குடிச்சாச்சுங்க. இணைந்திருங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.